வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். இன்னைக்கு மணி ஆறரை ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு முப்பது கிலோமீட்டர் வண்டி ஓட்டிகிட்டு போகணும். அவ்வளோ டென்ஷனு இருந்தாலும் உங்ககிட்ட பேசணும் எனக்கு. ஏன்னா நம்ம ஒரு வேலை எடுத்துட்டா அதை ஒரு உருப்படியாக பண்ணணுன்ட்டு என் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதனால் என் அப்பாவும் அம்மாவும் சொல்லி கொடுத்துருக்காங்க நல்ல பழக்கங்கள். அதனால் இன்றைக்கி வந்து நான் ஒரு வேலை தொடங்கிட்டோம். நம்ம என்னென்னா நம்ம அரிசியின் பயன்களை சொல்லிகிட்ருக்குறோம். அந்த வரிசையில் நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசியை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். சீரக சம்பா அரிசின்னு ஒன்று உங்களுக்கு பிரியாணி ஞாபகம் வருது தானே? பிரியாணிக்கு போட்டு கோயமுத்தூர் பிரியாணினா சீரக சம்பா அரிசி தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் சீரக சம்பா அரிசியில் பிரியாணி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து எப்படி அது பண்ணுவோம், டெய்லி உணவாகவே அதை எடுத்துக்கலாங்கிற அளவுக்கு அதோட பலன்கள் அவ்வளோ இருக்குது. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து சுகர் ஏறாது. கேன்சரை வந்து வயிறு சம்மந்தப்பட்ட எந்த கேன்சரையும், சிறுகுடல், பெருகுடல், அப்புறம் அந்த மாதிரி கேன்சருங்களெல்லாம் தடுக்கிற சக்தி அதுக்கு இருக்குது. சீரக சம்பா அரிசின்னா நம்ம என்றைக்கோ ஒரு விசேஷத்துக்கு பிரியாணிக்கு ஒரு கால் கிலோ வாங்கி செய் செஞ்சு தான் எனக்கு பழக்கம். அப்படி அப்படி இருக்கிறப்ப என்னடா இது வந்து நம்ம இப்படி இந்த அரிசியில் இவ்வளோ பயன்களா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு அதில் அவ்வளோ இருக்குது. வழக்கம் போல தான் என்னென்னா நார் சத்து, புரத சத்து, கார்போஹைட்ரேட்டு கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்து ம முக்கியமாக என்னென்னா மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு இது அவ்வளோ உதவி பண்ணுது. அதனால் மலச்சிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்க அடிக்கடி இதை வந்து சாப்பாடாக எடுத்துக்கோங்க. அதாவது வடித்து கொஞ்சமாக வடித்து சாப்பாடாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அரிசி தான். ஆனால் ஆந்திராவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா வீடுங்களும் இந்த அரிசி தான் இருக்கும். நான் போய் இருந்தப்போ நான் பா சாப்பிட்ருக்கேன். கொஞ்சம் சூடு உடம்புக்கு. அதனால் இதில் வந்து சீரகம் மாதிரி இருக்கும் இந்த அரிசி. அப்படியே பார்க்குறக்கு வந்து சீரகம் மாதிரியே இருக்கும். சமைச்சாலும் சீரகம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெள்ளையாக வெள்ளை கலரில் இருக்கும். நான் அப்புறம் இந்த அரிசியில் வந்து என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தா வாதம், பித்தம், கபம் இந்த மூணுத்தையும் தீர்க்கிற அருமருந்து இந்த இந்த இதில் இருக்குங்க. இந்த அரிசியில் மூணுத்தையுமே சமநிலையாக வைக்கிது. ஒன்றை ஏற்றியோ ஒன்றை இறக்கியோ கூட்டியோ குறைச்சோ அப்படி பண்ணுறது கிடையாது. அதனால இந்த வாதம், பித்தம், கபம் இதை மூணுத்தையும் சரி பண்ணாலே பல வியாதிகளை நம்ம சரி பண்ணிக்கலாம். அதனால வாரத்தில் இதை எப்படியாவது ஒரு நாளாவது இதை எடுத்துக்கணும்னு நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. சீரக சம்பா அரிசியோட பயன்களை சொன்னால் சொல்லிகிட்டே போகிற அளவுக்கு நிறையா இருக்குது. இதில் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் நிறையா இருக்குது, விட்டமின்ஸ் நிறையா இருக்குது, தாது உப்புக்கள் நிறையா இருக்குது.
அப்புறம் வந்து மெ மெயினாக வந்து இது வந்து உடல் பருமனாக இருக்கிறவங்க உடம்பை குறைக்கிறதுக்கு இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல கொழுப்பு இருக்குது, அதனால் இது உடல் எடை கட கட கடன்னு குறைக்கணுமா, அப்போ உங்களுக்கு இந்த அரிசி தான் பெஸ்ட்டு அரிசி அப்படின்னு எல்லா நியூட்ரிஷன்ட்டும் சொல்கிறாங்க. அதனால் நான் இதில் ப நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே நியூட்ரிஷன் ஆளுங்க யார் யார் என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அதிலேருந்து ஒரு ஒரு பாயிண்ட் மெயின் பாயிண்ட்டு அப்படி தான் தேடி தேடி நான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இந்த அரிசியை தாராளமாக உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். சுகர் பேஷண்ட் உள்ளவங்களுக்கும் சுகர் ஏறிடுமா, இது இனிப்பு சுவை இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா சுகர் ஏற்றாது. அதுதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை நாள் சாப்பிடாம விட்டுட்டோமேன்னு ஏக்கமாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி நான் கூட தேங்காய் பால் போட்டு அதில் வந்து நான் ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டேன் இன்றைக்கி சீரக சம்பாவில். எல்லாரும் அனைவரும் இந்த உணவை எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் இங்கே என்ன இப்படி தயாராகி நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் ஒரு ரிசப்ஷனுக்கு போகிறேங்க, காலையில் கல்யாணம், போன வாரமே சொன்னேன். ஏன் அதுவும் என் குழந்த தான், என் பையன்தான். அப்புறம் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன் குழந்தைய. இன்னொன்று என்னென்னா, கல்யாணம் பண்ணிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ப கல்யாணம் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ போகிற வாழ்க்கை இப்படி தான் அமைச்சுக்கணுன்னு ஆரம்ப கட்டத்திலே பேசி அருமையாக அமைச்சுக்கோங்க குழந்தைங்களா. ரெண்டாவது, பேரண்ட்ஸும் ஒரு வாக்கு கொடுத்தா அதை தவறாமல் பயன்படுத்துங்க, ப பின்பற்றுங்க. வேஸ்ட்டாக வாழ போகிற குழந்தைங்களையும் நம்ம வீணடிச்சிடுறோம். அப்புறம் இன்றைக்கி கல்யாணத்துக்கு போகிறப்பெல்லாம் இது நான் சொல்லுவேன், ஏன்னா நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். வாக்கு கொடுத்துட்டு அதை மீள்ற மீறுறாங்க. அப்போ நம்ம வந்து அதை ஒன்றுமே செய்ய முடியல. அதை நிறைய பொண்ணுங்க நிறைய பசங்களோட லைஃபு தாறுமாறாக போகுது. நம்ம ஊரில் கல்யாணங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அந்த கல்யாணத்துக்கான முக்கியத்துவத்தை யாருமே தர்றதில்ல. காசு பணத்துக்கு தான் தர்றீங்க, நகை நட்டுக்கு தர்றீங்க, புடவைங்களுக்கு தர்றீங்க. ஆனால் வாழ போகிற வாழ்க்கையில் அன்னாட நடக்கிற பிரச்சனைகளை எப்படி சமாளித்து கொண்டு போகணுங்கிறத வந்து எவ்வளோ ந பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதை யாருமே கேட்கறதில்ல. அப்புறம் வந்து பொருத்தமாக பொருத்தங்கிறது மன பொருத்தம் தானே தவிர உடல் பொருத்தம் அல்ல. உடம்பு வந்து இது இது இப்படி இவங்களுக்கு இப்படி அப்படிங்கிறது கிடையாது. மனசு சம்மந்தமான பொருத்தம் தான் நம்மளுக்கு வந்து திருமணத்தில் முதல் பாயிண்ட்டாக இருக்கணும். அப்படி தேர்ந்தெடுத்திங்கன்னா மன பொருத்தங்கிறது என்னென்னா ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல உயர்ந்த குணங்களை வளர்த்துக்கணும். இருக்காது உயர்ந்த குணங்கள் க கல்யாணத்து சமயத்தில் சில பேர்த்துக்கு இருக்காது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமாவது நீங்கள் வரப்போகிற பொண்ணுக்காகவோ இல்லை மாப்பிள்ளைக்காகவோ மாற்றிக்கிட்டு அதை இது பண்ணிவிட்டு அமைதியான வழியில் குடும்பம் நடத்தணும். நான்லாம் ஃபெயிலியர் கல்யாண வாழ்க்கையில். அதனால தான் நான் இந்த அட்வைஸை சொல்கிறேன். ஏன்னா எனக்குமே தெரியல, சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. அது இல்லாமல் சில பேரை விட்டு ஒதுங்கி போகணுன்னு தான் நினப்போம்.
ஏன்னா நம்ம சொல்லி பார்க்கலாம், கேட்கலன்னா ஒதுங்கி போகலாம். அது ஆரம்பத்திலேயே பண்ணியிருக்கணும். வருஷங்களில் கடந்ததுக்கப்புறம் அது வந்து முத்தி போயிடும். அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப பெரிய இதாகிடும், குழந்தைங்களுக்கும் பாதிப்பாயிடும். அப்படி இருக்கிறப்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற குழந்தைங்க இப்போ எல்லாருமே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க திடீர்னு. அப்புறம் உறவுகளில் கஷ்டப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணுறீங்க. நிறையா பேரை நான் பார்த்துட்டேன். க கஷ்டப்படுத்தி கல்யாணம் பண்ணுறோம், நகை நட்டு போடுறாங்க பேரண்ட்ஸு, அவ்வளோ இது பண்ணி ப பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த கல்யாணத்தை நிலச்சி வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது இப்போ குழந்தைங்களா. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு தான் நல்லது அது. அதை இப்படி நான் சொல்கிறேனேன்னு இது உங்கள் அப்பா அம்மாக்கோ எனக்கோ நல்லது அதுக்காக சொல்லலை, இனி திருமணம் பண்ண போகிறவங்களுக்காக நான் சொ சொல்கிறேன். உங்களுக்குள்ளார நீங்கள் ஒரு பொருத்தம் வந்து பார்க்குறது வந்து மன பொருத்தத்தை பாருங்கள். நம்ம இவ்வளோ சொல்கிறோமே, நம்ம நம்ம வந்து அவங்களுக்கு பொருத்தமானு நம்ம நம்ம சிந்திக்கணும் முதல்ல. அதே மாதிரி தான் அவங்களும் சிந்திக்கணும், எ எதிர்பாலினரும். அப்படி சிந்திச்சு ஒரு கல்யாணம் அமைச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். E T D சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி.